Dhanusu ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போகின்றன? இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்தாம் பாவகத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த இணைவுகள், இந்த ரெண்டு கிரக, அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இங்கே சூரியனுடைய புதனுடைய இயக்கம், அதுக்கடுத்து சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் கேது பகவான் இணை ஒரு சேர்க்கை, இந்த ரெண்டு விதமான செயல்பாடுகள் தான் புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பெருமையாக பேசப்பட போகுது. மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்க போகுது. நம்மளுடைய dhanusu ராசி அன்பர்களில் யாரெல்லாம் அரசாங்க துறையில் வேலை பார்க்குறீங்களோ, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களோ, அத்தனை விதமான dhanusu ராசி அன்பர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. மிகப்பெரிய ஒரு ஏற்றம் உண்டு.